Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இன்று சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர் உமாபதி கிருஷ்ணன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
சார், சமீபத்தில் வந்து திருச்சி சூர்யா அவர்கள் போட்டிருக்கக்கூடிய பதிவு, அவர் இன்டர்வியூலாம் கொடுத்ததுல நிறைய விஷயங்கள் வந்து ரொம்ப பரபரப்பாக பாஜகக்குள்ளே என்ன நடக்குது அப்படிங்கிறதெல்லாமே வெளியிட்டே இருக்கிறாரு நாளுக்கு நாள். இதில் குறிப்பாக சொல்ல போனால் முக்கிய தலைவர்கள்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்டெல்லாம் விடுறாரு. நயினார் நாகேந்திரன் சொல்கிறாரு, தமிழிசை சவுந்தரராஜன் சொல்கிறாரு, எஸ் வி சேகர் முதற்கொண்டு எல்லாரையும் அட்டாக் பண்ணுறதை பார்க்க முடியுது. இது குறித்து உங்களுடைய பார்வை?
அதாவது என்னென்னா, ஒரு கட்சி வந்து தமிழ்நாட்டில் புதுசாக வருது. ஏன்னா இப்போ தான் அதில் வந்து தலைவர்களே ஃபார்ம் ஆகிறாங்க. ம் அந்த தனுஷ் படத்தில் சொல்லுவாங்களே, அதுக்குள்ளே பேபி ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்னு. முதல் நாள் தான் ரூம் போட்டால் அதுக்குள்ளே பேபி ஃபார்ம் ஆயிடுச்சுன்ற மாதிரி அங்கே பேபி ஃபார்ம் ஆயிடுச்சு வேகமாக. இங்கே பாஜகவில் எவனுக்குமே அனுபவம் கிடையாது, எந்த கட்சியை பற்றி எவனுக்குமே தெரியாது.
பாஜகவில்
ஸோ அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, தலைவனே ஒரு ஒரு தற்குறின்ற மாதிரி ரெண்டு வருஷம்தான் ஆகுது, புரியுதா உங்களுக்கு? அதுக்கு கீழே இவர்களெல்லாம் பெருந்தலைவர்கள். முதல் ரவுண்டில் ரெட்டி, அப்புறம் இவர் சூர்யா, அப்புறம் வந்து நாராயணன், இப்போ டிவியில் பேசி கத்திக்கிட்டே கிடப்பாங்க நாராயணன், இன்னும் நாலஞ்சு பேர் இருக்காங்க. இவங்கெல்லாம் இரண்டாம் கட்ட தலைவர்கள், மிகப்பெரிய தலைவர்கள் அவர்கள். அவெல்லாம் எவ்வளோ நாள் அரசியலுக்கு வந்தாச்சுன்னா அஞ்சு வருஷம் ஆச்சு. அதில் இப்போ யார் ஜூனியர்னால் ஜூனியரை தூக்கி தலைவராக போடுறாங்க. ஸோ அப்போ வந்து இருக்கும்போது இவர்களுக்குள்ள ஒரு டீமு, அதுக்குள்ளே ஒரு கொள்ளையடிக்கிற டீம் ஒன்று, எவனை பிடிச்சி ஆட்சி மத்தியில் நம்ம கையில் இருக்கிறதோ அதை வைத்து எந்தெந்த இதை வைத்து மிரட்டி எவன்கிட்ட பணம் பறிக்க முடியும்னு ஒரு இந்த இந்த கும்பலே அப்படி இறங்குது. அப்போ அவர்கள் எப்படி பேசிக்குவாங்க, என்ன மாதிரியான இவர்களுக்குள்ள உரையாடல் இருக்கும், எப்படி மிரட்டுவாங்க, என்னென்ன மாதிரியாக இந்த கட்சியை நடத்திக்கிட்டு இருக்காங்க, இதுக்குள்ளே யார் யாருக்கு ரிவல்ரி இருக்குது. இது ஒரு குடும்ப படம் மாதிரி தான், புரியுதா உங்களுக்கு? ஹம் ஆப் கே ஹேன் கோன்னு ஒரு படம் வந்துச்சு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி. அதில் இப்படி தான் ஒரே ஒரு குடும்பத்தை வச்சு மூணு மணி நேரம் படம் ஓடும். பாட்டு சண்டையே இருக்காது படத்தில், பாட்டு இருக்கும், அடுத்து வசனம் இருக்கும், இப்படி மூணு மணி நேரம் அந்த படம் போகும் ஒரு குடும்பத்தை வச்சு. பிரிட்டனில் தான் எழுதுனாங்க. அந்த பிரிட்டன்லேயே அந்த படம் வந்து என்ன ஆச்சுன்னா ஒரு ஐம்பது நாளோ நூறு நாளோ ஓடிடுச்சு. நொந்துட்டாங்க, ஏன்டா இது என்னடான்னு சொல்லி அவங்க போய் பார்த்துட்டு அங்கே உள்ள விமர்சகர்கள் எழுதுனா top ten world top ten மூவிஸ்னு எழுதுவாங்க ஹாலிவுட் படத்தை பற்றி. அதில் இந்த படம் வரலாறு சாதனை படைச்சிருச்சு, நூறு நாள் ஓடி. அப்படின்னாலும் இதை டாப் டென்னில் போடாமல் இருக்கவே முடியல, வேறு வழியே இல்லை, நியாயமாக போட்டு தான் ஆகணும். போட்டுட்டாங்க. போட்டுட்டு அதுக்கு விமர்சனம் படு கேவலமாக எழுதுனாங்க. என்னடா இந்தியன் மூவி, ஒரு கல்யாணம், ஒரு ச ஒரு இலவு, இதை வச்சு மூணு மணி நேரமாக படம், இந்த படத்தை நூறு நாளாக அவங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி நாசுக்கா இக்கு அது டாப் டென்லையும் எழுதிட்டு அதை எழுதுனாங்க. அந்த மாதிரியான ஒரு படம் தான் இப்போ பிஜேபியில் நடந்துகிட்டு இருக்கு. அந்த கதை தான் இப்போ சூர்யா சொல்கிற கதை. உள்ளே என்னென்ன நடக்கிறது, யார் யாருக்கு யார் யார் ரைவல், எவன் எவனை காலவாரன்னு பார்த்தான், எவன் எவளை தூக்கிட்டு போகணுன்னு பார்த்தான், எவன் எவளை கூப்பிட்டான், யார் எவன்கிட்ட காசு கேட்டான் அப்படின்ற ஒரு கதையை வந்து சூர்யா வந்து ஒரு ஃபுல்லாக சொல்லி மூணு மணி நேரம் சொல்லியிருக்காப்புல. அதை அந்த சேனலில் வந்து ஃபுல்லாக போட்டால் பார்க்க மாட்டாங்கன்றதுனால கட் பண்ணி கட் பண்ணி ஒன் டூ த்ரீ ஃபோர்னு நக்கீரனில் போட்டிருக்காங்க. இந்த படத்தில் எல்லா காட்சிகளும் சுவாரஸ்ய காட்சிகள் இருக்குது, சண்டை காட்சிகள் இருக்குது, பணம் பறிக்கிற கொள்ளை கும்பலை பற்றிய கதைகள் இருக்குது, பெண்களை அழைக்கிற கதைகள் இருக்குது, பெண்களை ஏமாத்துகிற கதைகள் இருக்குது, பொம்பளையை எப்படி டீல் பண்ணுவான் பிஜேபியிலன்னு இருக்குது, தலைவன் எப்படி ஆளுன்னு இருக்குது, ஏற்கனவே இருந்த தலைவி எப்படி ஆளுன்னு இருக்குது, இது அனைத்து சாராம்சமும் அடங்கிய ஒரு இதுதான் சூர்யாவோட கதை.
இப்போ எல்லா கான்செப்ட்லேயும் ஒரு ஒரு கண்டென்ட் இருக்குது உள்ள அப்படிங்கிறதான் பார்க்க முடியுது. இப்போ இதில் என்னென்னா, மணல் கொள்ளையில் வந்து ஒரு ஐயாயிரம் கோடிக்கு மேலே வந்து முக்கியமான பிரமுகர்கள்லாம் வந்து ஈடுபட்டிருக்கிறாங்க. அவ்வளோ கொள்ளைகளுக்கும் வச்சு இந்த லிஸ்ட்டை நான் ஒன்று ஒன்றா வெளியிட போகிறேன் அப்படின்னு ஒரு விஷயத்தை வந்து சொன்னது வந்து இப்போ பாஜகக்குள்ளே பரபரப்பாக ஐயோ நம்ம பேரை போட்டுருவாரோ நம்ம பேரை சொல்லிடுவாரோ அப்படிங்கிற மாதிரி ஒரு ப பதட்டத்தில் இருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது.
அவர் என்ன லூஸாக பாரதிய ஜனதா கட்சியில் இருக்க பேரை சொல்கிறதுக்கு? மணல் கொள்ளை அப்படின்றது மலைகள். நீங்கள் வந்து சவுத்தில் போனீங்கன்னா கேரளாவில் ரோடு போட்டுட்ருக்கான், எயிட் வே ரோடு போட்டுருக்கான், டுவெல் வே ரோடு போட்டுட்ருக்கான். இந்த பக்கம் ஆறு வழிச்சாலை, அந்த பக்கம் ஆறு. ஏன்னா அவங்க லேட்டாக போடுறாங்கன்றதுனால ஆறு வழிச்சாலை நான்கு வழிச்சாலைன்றது ஆறு வழிச்சாலையாக எட்டு வழிச்சாலையாக போட்டுட்ருக்காங்க. அப்போ அது ஃபுல்லாக மலை பிரதேசம். கேரளாவில் வந்து ஸ்ட்ராங்கான கல் கிடையாது. அங்கே உள்ள மலையெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா கற்களும் மணலும் சேர்ந்த மலைகள். அந்த நிலச்சரி வந்து அப்படியே சரிஞ்சு விழுகிறப்ப நீங்கள் பார்த்துருப்பீங்க, அப்புறம் சேறு சகதியமாக இருக்கும்.
பார்த்துட்டு
அந்த மாதிரியான மலைகள் தான் இருக்குது. பாறை மலைகள் இல்லை. இந்த பாறை மலைகள் வந்து எங்கே இருக்குன்னா தமிழ்நாட்டிலையும் ஆந்திரா பார்டர்லேயும் தான் இருக்குது.
மண்மலைகள்
ஸோ அந்த பாறைகளை உடைத்து அங்கே கொண்டு போகிறாங்க கேரளாவுக்கு. அவங்க தண்ணி கேட்டால் தரமாட்டான், அவனுக்கு ரோடு போடுறதுக்கு இங்கேருந்து பாறை கொடுக்குறாங்க. கொடுக்குற யாருன்னா இதில் அனைத்து கட்சியும் உடந்தையாக தான் இருக்குது. ஆளுங்கட்சி வந்து இன்னைக்கு நேற்று கிடையாது, ஜெயலலிதா காலத்திலேயே மணல் அள்ளுறதை நிறுத்திட்டு மணல் விற்றுக்கிட்டு இருந்தாங்க. கரூர்லேருந்து மணல் அள்ளி ட்ரெயினில் போகும், புரியுதா உங்களுக்கு? அப்போ திருட மத்திய அரசும் சேர்ந்து தானே. இப்போ இப்போ நீங்கள் ட்ரெயினில் போய் ஒரு பைக்கை ஏற்றி நீங்கள் மதுரையை கொண்டு போகிறீங்கன்னு வைங்களேன், ஆயிரம் கேள்வி கேட்க கேட்பாங்க. என்னென்னா ஆர்சி புக் இருக்கான்மா, கரண்ட்டில் இன்சூரன்ஸ் இருக்கான்மா, பெட்ரோல்லாம் ட்ரை பண்ணிட்டீங்களான்மா, இதெல்லாம் கேட்டு நாளைக்கு வண்டியில் தான் போகுன்றதேன்னு சொல்லுவான். ஆனால் திருட்டு மணலை ட்ரெயினில் ஏற்றி வேறு மாநிலங்களுக்கு விற்றுக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் அந்த மா எப்போ ஜெயலலிதா ஆட்சியில். அப்புறம் அது முடிந்ததுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னா மணலுக்கு தடை போட்டாங்க, எல்லா இடத்துலையும் இதாச்சுன்னு சொல்லி ஒரு கட்டத்தில் தடை வந்துச்சு. தடை வந்தோடனே பாறையை உடச்சி அதில் வந்து இந்த எம் சாண்டுன்னு ஒன்று கண்டுபிடிச்சாங்க. இந்த எம் சாண்டுன்றதை ஒன்று ரெடி பண்ணி மலையை பாதி மலையை கரைச்சிட்டாங்க. நமக்கு விற்றா பரவாயில்ல தமிழ்நாட்டுக்கு. இப்போ வந்து தமிழ்நாட்டில் இப்போ வளம் கொளித்து நம்பர் டூ மாநிலமாக ஜிடிபியில் ரைஸ் ஆகிருக்க காரணம் டாஸ்மாக்கு மித்த பிஸ்னஸ்லாம் கிடையாது, பணப்புழக்கம் இப்போ ஜாஸ்தியாகிருக்கு. அது காரணம் வந்து எம்சாண்டு எம்சாண்டு வியாபாரம், கல் வியாபாரம்.
மணல் கொள்ளை
இப்போ காசு புழங்க ஆரம்பிச்சோன்னே இப்போ அவன் வேறு எதுக்கு லாரிக்கு செலவு பண்ணுவான், அவன் பெட்ரோல் போடுவான் லாரிக்காரன்.
புரியுது.
அப்புறம் அவன் கொண்டு போய் சர்வீஸுக்கு வண்டி விடுவான், டயர் வாங்குவான். அவன் டயர் பொண்டாட்டி பாண்டிச்சேரி போகணும், அவன் பாண்டிச்சேரி போய் ஜாலியாக என்ஜாய் பண்ணுவான். இப்படி வந்து அந்த பணம் வந்து பிரிஞ்சு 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 இது எம்சாண்டு பணம் வந்து எங்கே வரைக்கும் போகும்னா கடைசி ஆட்டோ ஓட்டுநர் வரைக்கும் போகும். அப்போ தமிழ்நாட்டில் பணப்புழக்கம் நல்லா இருக்குன்றதுனால எல்லாருமே அதை விட்டாங்க. எல்லாருக்கும் மாமூல் போகுது.
யார் யார் நீங்கள் மிரட்டுறானோ அவெல்லாம் மாமூல் கேட்குறான்னு அர்த்தம், இதை தடுக்கிறான்னு அர்த்தம் கிடையாது. இப்போ வந்து மணல் கொள்ளையை தடுப்போம், கேரளாவுக்கு போகிறத தடுப்போம், லாரியை தடுப்போம்னு சொல்லி விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலேருந்தும் அண்ணன் சீமான் கட்சியிலேருந்தும் பிஜேபியிலேருந்து கத்துறாங்க அப்படின்னா அவன் காசு கேட்குறான்னு அர்த்தம்.
அவங்களுக்கு மாமூல் கொடுத்துட்டா அவங்க நிறுத்திடுவாங்க.
புரியுதா அவங்களுக்கு? இப்போ காக்கா வந்து வீட்டு வாசல்லேருந்து கத்துது அப்படின்னா அது ஏதாவது ஒன்று அதுக்கு தேவைன்னு தான் கத்துதே தவிர ஒன்றும் தண்ணி தேவையாக இருக்குது, இல்லை எதையா போட்டாங்கன்னா தின்னுட்டு போயிடும். ஸோ இந்த மாதிரி ஒரு கும்பல் எல்லா கட்சியும் இருக்குது. மாமூல் வாங்குறது இந்த சிறு சிறு கட்சிகள் பூராவே மாமூலை வச்சு தான் ஓடிட்டு இருக்குது. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது பிஜேபியில் வந்து என்ன பண்ணாங்கன்னா பெரிய அளவில் அது வந்து பெரிய மாமூல் கட்சி அது. புரியுதா உங்களுக்கு? பெரிய மாமூல் கட்சினா மொத்த மொத்தமாக ஆட்டையை போடுறது. அவன் பார்க்குறான் ஐயாயிரம் கோடி வருது, இப்போ ஒரு கோடி அண்ணாமலைக்கு இவர்களுக்கு அவர்களுக்கு கொடுக்குறான்னு, இதெல்லாம் சில்லற காசு. அந்த ஐயாயிரம் கோடியும் நம்ம கான்ட்ராக்ட் எடுத்து அதானி கம்பெனி கொடுத்துட்டு அதன் மூலமாக கடத்தலாம் அப்படின்றது தான் அவங்களோட பிளான். பிளான் ஒன்று. ஆனால் ஆட்சி வேறு ஆட்சியாக இருக்கிறதுனால சரி ஒரு ஐநூறு கோடியாக இன்வெஸ்ட் பண்ணி ஆட்சியை மாற்றி விட்ருவோம் அப்படின்றது தான் அவங்க ட்ரை பண்ணது. மணல் கொள்ளையிலேருந்து எல்லா இதுலேயும் மொத்தமாக காசு அடிக்கணுன்றது தான் அவங்களோட பிளான். ஸோ அதை தான் வந்து சூர்யா வெளிப்படுத்தியிருக்கிறது. இது ஒரு எல்லாரும் சொல்லியிருக்காங்க ஜேர்னலிஸ்ட், அவன் எல்லாம் தெரிஞ்சவங்க பூரா அதை பற்றி பேசிக்கிட்டே இருக்காங்க. அப்போ உள்ளுக்குள்ளே இருந்து ஒரு ஆள் வந்து சொல்லும்போது அது இன்னும் கொஞ்சம் பவர்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் சூர்யா சொல்கிறது.
இப்போ அவர் சொல்லும்போது இது ஏதோ உண்மைதான் இருக்கு போல இருக்கு அப்படிங்கிறது பார்த்தாலும் இப்போ திமுக
உண்மை தான் இருக்குன்னு இல்லை, முழுக்க முழுக்க உண்மை தான் இருக்குது.
ஓகே
சூர்யா சொல்கிறது யதார்த்தமான உண்மைகள், யதார்த்தமான விஷயம். சூர்யாவுக்கு வந்து என்ன அப்படின்னா அவன் பார்த்தவரை இது நமக்கு கேள்விப்பட்டவரை என்னென்னா சூர்யாவுக்கு சம்பாதிக்க தெரியாது. சம்பாதிக்க தெரிஞ்சிருந்தால் மத்தியில் ஆட்சியில் இருக்க அண்ணாமலை செருப்பால் அடித்தாலும் கூடவே போயிருப்பாப்புல அண்ணா என்னன்னு. ஆனால் கொஞ்சம் தன்மானம் இருக்கிறனால திராவிட இயக்கங்கள்லேருந்து போன திராவிட சிசு தான். புரியுதா உங்களுக்கு?
அதுதான் இப்போ கூட அவர் என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் ஏதோ ஸ்லீப்பர் செல்லு டிஎம்கோட அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் சொல்கிறார்.
இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது, திராவிட சிசு புரியுதா?
ஓகே,
அதோட தன்மையை வந்து மாற்றிக்கிறாரு. புரியுதா உங்களுக்கு?
புரியுது.
இப்போ நீங்கள் கோழி அப்படின்னா அந்த கோழியோட தன்மையை சாக வரைக்கும் மாற்ற முடியாது. புரியுதா உங்களுக்கு? ஒரு ஆடு இருக்குது, ஆடோட தன்மை அதே இதில் தான் இருக்கும். அதை நீங்கள் இப்போ பெரிய இடத்துல வச்சு வளர்த்தாலும் சரி, புல்லும் நெல்லுமா போட்டு வளர்த்தாலும் சரி, எப்படி வளர்த்தாலும் அது அப்படி தான் இருக்கும். அதோட தன்மைன்னு ஒன்று இருக்குல்ல, அந்த மாதிரி இது திராவிட சிசுவோட தன்மை.
இவர் அண்ணாமலையை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி உள்ளே போயிட்டேன் கட்சிக்குள்ளே அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தெல்லாம் அவரை சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. அவ்வளோ பற்றா அவர் மேலே அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம்.
இந்த மழை நேரத்தில் தெரியாமல் பிளாட்ஃபாரத்தில் நடக்கும்போது சாக்கடைக்குள்ளே விழுந்துருவாங்க பிறகு. அதுதான் இது. புரியுதா? அண்ணாமலை மேலே டப்புன்னு இம்ப்ரெஸ் ஆகி டப்புன்னு காலை வச்சா பள்ளம் உள்ளே விழுந்து கை கால் விழுந்து அந்த மாதிரி அப்புறம் ஆளை வச்சு தூக்கி வெளியே கொண்டு வந்து குளிக்க வச்சு சாக்கடை தண்ணியெல்லாம் போக்கி திருப்பி வேறு இடத்துல சேர்க்கணும். அதுதான் இப்போ அந்த நிலையில தான் இருக்காப்புல திருச்சி சூர்யா. ஸோ இம்ப்ரெஸ் ஆகி விழுந்துட்டாப்புலன்னா சரி பிளாட்ஃபாரம் போயிடலான்னு ஜம்ப் பண்ணியிருப்பாப்புல, ஓட்டோக்குள்ளே விழுந்துட்டாப்புல, தூக்கி இப்போ சாக்கடை கழுவி வெளியே உட்கார வச்சிருக்காங்க. இதுதான் பார்க்கணும்.
இப்போ அவர் பேசும்பொழுது இப்போ பாஜகக்குள்ள முன்னாள் மாநில தலைவராக இருக்கிறவங்களெல்லாம் கூட அவர் வந்து பேசுறாரு. இவங்க தமிழிசை அவர்களை பற்றி பேசும்போது என்ன சொல்றாருன்னா, அவங்க வந்து ஆளுநராக இருக்கும்போது ஐநூறு கோடிக்கு மேலே சொத்து சேர்த்துட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து சொல்றாரு. எப்படி ஒரு ஆளுநராக இருந்தவங்க வந்து இவ்வளோ சொத்து சேர்க்க முடிஞ்சுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வி வேற எழுந்திருக்கு.
அது வந்து எப்போவுமே நீங்கள் என்ன பார்ப்பீங்கன்னா, நம்ம இப்போ நம்ம ஊர் ஆளுநர் எப்படி இருக்காரோ அதை வச்சு தான் ஊரில் உள்ளவன் பூரா இருப்பான்னு நினைப்பீங்க. அப்படி கிடையாது. நீங்கள் வந்து என்னென்னா மாநில அரசுன்றது வேறு. மாநில அரசில் ஆளுநர் டம்மி பீஸு, புரியுதா உங்களுக்கு? ஆனால் வந்து நீங்கள் வந்து இதில் எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், இல்லைன்னா பாண்டிச்சேரி மாதிரி யூனியன் டெரிட்டரியில் ஆளுநர் தான் பவர்ஃபுல், சிஎம் ஒன்றுமே கிடையாது. ஆளுநர் தான் எல்லா ஃபைல்லையும் கையெழுத்து போட்டாங்கன்னா அப்போ தான் அது சட்டமாகவே மாறும். சட்டசபைக்கு பவரே கிடையாது. அதுவும் யார், அந்த துணைநிலை ஆளுநர் தான். அந்த ஆளுநர்ன்றது முழு ஆளுநர் கிடையாது, துணைநிலை ஆளுநர். அந்த அம்மா வந்து ஒரு மீடியேட்டர், ரெப்ரசன்டேட்டிவ் மாதிரி தான். அங்கே எதுவாக இருந்தாலும் உள்துறை பாஸ் பண்ணால் மட்டும்தான் எங்களுக்கு இப்போ உள்துறையும் ஃபினான்ஸு எல்லாமே டெல்லியில் பாஸ் பண்ணால் மட்டும்தான் எங்களுக்கு பணமே வரும். இல்லைன்னா ரோட்டில் வேணால் அது இது அவன் வேணால் மாட்டிக்கலாம் வச்சுக்கலாமே தவிர போலீஸ் கூட இவர்கள் கட்டுப்பாட்டில் இருக்காது, ஆளுநர் கட்டுப்பாட்டில் தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது எல்லாம் இருக்கும்போது ஆளுநர் கடை ஓனர் ஆளுநர் தானே, கல்லாசாவி ஆளுநர்கிட்ட இருக்கும்போது அப்புறம் ஆளுநர் அடிக்காமல் என்ன பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி. அதுக்காக தான் அந்த அம்மா வந்து நல்லா கல்லா கட்டுச்சு. அதுக்கப்புறம் வெளியில் வந்ததுக்கப்புறம் அந்த காசு செலவு பண்ணிட்டு அப்படி இருக்காங்க.
அதுதான் அவங்க வந்து என்ன சொல்றாருன்னா, நான் அவர் எவ்வளோ சேர்க்க முடியுமோ அவ்வளோ சேர்த்துட்டு வந்துட்டாங்க. வந்துட்டு தான் இப்போ வந்து அவ்வளோ ராஜினாமா பண்ணிட்டு வராங்கன்னா என்ன காரணமாக இருக்கும்? இப்போ ரெண்டு மாநில ஆளுநருக்கு வந்து ராஜினாமா பண்ணுறாங்கன்னா இதுதான் காரணம் அப்படின்னு ஒரு விஷயத்த வந்து சொல்றாரு.
அது நூற்றுக்கு நூறு உண்மை. அதுக்காக தான் கட்சிக்குள்ளே இருக்கிற ஆட்களுக்கு தானே தெரியும். இப்போ நம்ம நம்ம கூட வந்து கட்சியில் இருக்கிறவர்கள் சொல்வதையும் இதையும் நம்ம பார்க்குற விஷயங்களையும் பேசுகிற விஷயங்களையும் சொல்லுவோம். ஆனால் அதுக்கு உள்ளுக்குள்ளேயே இருந்தவங்களுக்கு எல்லாமே தெரியும்ல. அந்த வகையில் தான் சூர்யாவுடைய பேச்சு வந்து சாதாரண விஷயம் கிடையாது. சூர்யாவுடைய கருத்துக்கள் வந்து சாதாரணமாக நம்ம எடுத்துக்க முடியாது. முழுக்க முழுக்க உண்மை இருக்குது அதில். ஏன்னா எண்பது பெர்சன்ட்டுக்கு மேலே உண்மை இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, அவருடைய மனக்குமுறலை சொல்லி உள்ளே என்ன நடக்குதோ அதை சொல்லியிருக்காரு. அது காரணம் அவருக்கு பதவி தரலன்றது. அது ஏன் அவருக்கு பதவி தரலன்ற காரணம், இவர் பிழைக்க தெரியாத ஒரு ஆள், ஒரு வகையில் பார்த்தா காசு அடிக்க தெரியாத ஒரு ஆள். ஆர்கே சுரேஷெல்லாம் ஏன் அவங்க வச்சுருக்காங்க, வச்சு ஓட்டுறாங்கன்னா, டக்குன்னு ஒரு லைட்டாக நூலை போட்டால் ரோடை போட்டுருவாங்க. போட்டு டக்கு டக்குன்னு இந்த இங்கே ஒருத்தன் நூறு கோடி அடிச்சிட்டான்னு தெரிஞ்சு ஆர்கே சுரேஷ் அங்கே இருப்பாங்க. இருந்து அவன்கிட்ட பதினஞ்சு கோடி அடித்து தலைவனுக்கு ஒரு அஞ்சு கோடி கொடுத்துட்டு மிரட்டி தலைவருக்கு ஒரு அமௌண்ட்டை கொடு, எனக்கு பதினஞ்சு கொடுத்து இல்லை தலைவருக்கு ஒரு ஐம்பது கொடு அப்படின்னு சொல்லி வாங்கி கொடுக்குற ஆள் தான் ஒரு தலைவனுக்கு தேவை. நீ விசுவாசமான தொண்டனாக இருந்தீங்கன்னா நீ வேலைக்காரனாக தான் இருக்க முடியும். அப்போ இருக்கும்போது நீங்கள் யூஸ்லெஸ் ஃபெல்லோவாக இருந்தீங்க. அப்போ உங்களுக்கு என்ன பதவி கொடுக்க முடியும்? உங்களுக்கு அறிவே இல்லைங்கும்போது என்ன பதவி கொடுக்க முடியும்? ஒரு வேலையும் இல்லை, அறிவும் இல்லை, நாலேஜ் இல்லை, அடுத்த கட்டமாக உயர்த்துறதுக்கான இதுவும் இல்லை. விசுவாசத்தை மட்டும் வச்சு அரசியல்வாதி எதையுமே செய்ய மாட்டான். அப்போ சூர்யானால எந்த லாபமும் கிடையாது அப்படின்றதுனால அவரை பெருசாக மதிக்காததுனால இவர் வந்து நம்ம இவ்வளோ விசுவாசமாக இருக்கோம், அண்ணாமலை என்னைய தொட்டுட்டு தான் அண்ணாமலையை தொட முடியுன்ற ரேஞ்சுக்கு இருக்கோம்னா அப்போ நீ அடியாளாக தான் இருக்கணும்.
தலைவனாக மாற முடியாது, பங்காளியாக மாற முடியாது. அதனால வெளியே அனுப்பிட்டாங்க. அவர் வந்து உள்ளே நடக்கிற உண்மையெல்லாம் சொல்கிறார்.
ஆனால் அவர் என்ன சொல்லிடுறாருன்னா, இப்போ இதுக்கு முன்னாடியே வந்து கட்சி தலைவர்களை பற்றி கட்சியை பற்றிலாம் வந்து அவ்வளோ பேசினவங்களாம் இருக்கிறாங்க, நான் ஒன்றும் அவ்வளோலாம் பேசலை, என்னோட பதவியை இப்போ நீக்கிறதுங்கிறது. ஆனால் இப்போ கட்சிக்குள்ளே தான் அவர் இன்னும் இருக்கிறாரு. இருந்துமே அவர் இன்னும் அண்ணாமலைக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிற மாதிரி தான் ஒரு விஷயம் போயிட்டுருக்கு. இப்போ பதவி தான் போயிடுச்சு, ஆனால் அவர் இன்னும் கட்சிக்குள்ளே இருக்கிற மாதிரியான ஒரு டாக் தானே போயிட்டு.
இல்லை, கட்சிக்குள்ளே இருக்கிறாரு அப்படின்னா கூட இதில் ரெண்டு விதமாக பார்க்கலாம். ஒன்று வந்து அண்ணாமலை தூண்டி விட்டு என்னையும் நீ நாலு வை வையா, புரியுதா? இந்த பழைய ரஜினி படத்துலலாம் சொல்லுவாங்க, காட்டுவாங்க. என்ன பண்ணுவாங்கன்னா, என்னையும் ரெண்டு அரை அரைச்சி கட்டி போட்டு போயிரு அப்படின்னு சொல்லி உள்குத்து வேலை பண்ணுவாங்க. அந்த மாதிரி தான் இது. என்னையும் ரெண்டு வஞ்சிக்கோ, ஆனால் அவங்கள பூரா கழுவி ஊற்றி உண்மையை பூரா சொல்லிவிட்டு இரு, ஒரு ரெண்டு மாதம் கழிச்சு திருப்பி உள்ளே சேர்த்துக்கிறேன்ற மாதிரி தான் இப்போதைக்கு போயிட்டுருக்கு. இருந்தாலும் அண்ணாமலை அடித்த அமௌண்ட்டையும் பற்றி சொல்லும்போது ஒரு சந்தேகம் வருது. இல்லை இல்லை அண்ணாமலைக்கு எதிராகவும் அவர் சொல்லியிருக்காப்புல. ஏன்னா ஒரு சீரியஸ் இஷ்யூவில் அண்ணாமலை வந்து இந்த மாதிரி மணல் மாஃபியாட்ட காசு வாங்குறாருன்னு சொல்லி ஓப்பனாக சொல்கிறதும், மத்தியில் வந்து இருக்கிறவங்க அண்ணாமலை பெரிய அமௌண்ட்டை போட்டாருன்னு சொல்கிறதும், நல்லா சம்பாரிச்சிட்டான்னு சொல்கிறதும், அது வந்து அப்போ சூர்யா உண்மையிலேயே மாறிட்டார் அப்படின்ற மாதிரியான ஒரு போக்கு.
இல்லை, இப்போ நீங்கள் சொல்லும்போது அவருக்கு அடுத்த அப்டேட் ஆயிக்க முடியல அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு பார்த்தாலுமே, அவர் உள்ளே வந்ததுன்னா அண்ணாமலை பீரியடில் தான் உள்ளே வர்றாரு. அண்ணாமலை பாஜக மாநில தலைவராக இருக்கும்பொழுது அவர் உள்ளே வராரு. இப்போ உள்ள வந்து இது வந்து ரெண்டாவது முறையாக அவர் வந்து இந்த மாதிரியான ஒரு விஷயம் அவர் நீக்கப்படுறாரு. இதில் இப்போ அவர் இழுத்து விட்டுக்கிறது யாரா? நீங்கள் என்னெல்லாம் என்ன வெளியே அனுப்பிட்டீங்கல்ல, இப்போ இதுக்கு முன்னாடி யாரெல்லாம் என்னெல்லாம் பேசுனாங்க? இப்போ தமிழ் சேகர் இருக்கிறாங்க, அவங்கள ஏன் நீங்கள் கேட்க மாட்டேங்கிறீங்க? எஸ் வி சேகர் இருக்கிறாரு, அவங்கள ஏன் கேட்க மாட்டேங்கிறீங்க? அவங்கெல்லாம் இந்த இந்த பிரிவினர் சார்ந்தவங்க அப்படிங்கிறதுனால நீங்கள் கேட்கலையா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வேற அவர் பேசியிருக்கிறாரு.
இல்லை, அதுதான் இவங்க பூரா யார், ஒன்று பிராமணனாக இருப்பாங்க, இல்லைன்னா அண்ணாமலைக்கு எதிரானவர்களாக இருப்பாங்க. அவர்களை பற்றி தானே அவர் பேசுகிறாரு. அப்படிங்கும்போது அண்ணாமலையோட கையாளாக தான் இருப்பார்.
இப்போ நீங்கள் சொல்லும்போது எனக்கு ரெண்டு விஷயம் புரியுது. இப்போ வந்து ஒன்று அண்ணாமலைக்கு இவர் சப்போர்ட்டராக இருந்திருக்கிறாரு, அதனால இப்போ அவர் நீக்கிட்டாங்கன்னு ஒரு விஷயம் இருக்குது. இப்போ கட்சியை பற்றி அவர் ஆல்ரெடி தப்பாக பேசியிருக்கிறாருன்றதுனால தான் இந்த ஆக்ஷன் எடுக்கப்பட்டிருக்கு. இவர் என்ன கேட்குறாரு அப்படின்னா, நீங்கள் வந்து பிராமணராக இருக்கிற ஒரு ஒருத்தரை வந்து அவர் என்ன கட்சியை பற்றி பேசினாலோ கட்சி தலைவரை பற்றி பேசினாலோ ஏன் நீக்கல?
இல்லை, அது எதுக்குன்னா போட்டு விடுறது தான்.
ஆ
நீ என் என் மேலே கை வச்சுல எங்கள் அண்ணன் மேலே வை அப்படின்ற மாதிரி தான். புரியுதா உங்களுக்கு? அப்போ என்னென்னா, அப்போ உடனே அண்ணாமலை வந்து நியாயமாக நடக்கிற மாதிரி எஸ் வி சேகரையும் தமிழிசை நீக்க முடியுமா? கட்சியை விட்டு நீக்க தொடவே முடியாது. அப்போ எஸ் வி சேகரை மாதிரி ஆட்கள்னு ரெண்டு பிராமணன் நீக்கி விட்டுருவாங்க. நீக்கி விட்டு இந்த மாதிரி இவர் சொன்னார், அவரையும் தான் நீக்கியிருக்கோம், அவர் சொன்னார் நீக்கியிருக்கோம், ஆனால் அவர் சொல்ல உங்களையும் நீக்கணும்ல. இல்லை, அண்ணாமலை எதிரிகளை அழிப்பதற்கு ஏவி விடப்பட்ட ஒரு ஆள் தான் திருச்சி சூர்யா அப்படின்னு திருச்சி சூர்யா யதார்த்தமாக எல்லா உண்மையும் சொல்லியிருக்காப்புல.
இப்போ அவர்கிட்ட நிறைய ஆடியோ வீடியோ ஆதாரங்கள்லாம் இருக்குது அப்படின்னு தான் சொல்கிறேன். எல்லாமே ஆதாரத்தோடு தான் பேசுகிறேன். நான் உள்ளே இவ்வளோ நாள் இருந்திருக்கேன்னா எவ்வளோ விஷயங்கள் எனக்கு தெரியும் அப்படின்னு.
அது இல்லாமல் பேச மாட்டார். அவர் தான் வீடியோ வச்சுருக்காரு, செக்ஸ் வீடியோ வச்சுருக்காரு பல. ஏன்னா பிஜேபின்ற கட்சியே ஒரு வார் ரூம் தான் அது. அதில் இது ஒரு ரூம்.
அது வார் வீட்டில் ஒரு பெட்ரூம் மாதிரி, புரியுதா? சூர்யா ஆனால் சூர்யா தனியாக வார் ரூம் வச்சுருக்காப்புல. ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக வச்சுருக்காங்க. அவன் தனியாக சிடி போட்டு வச்சுருக்காங்க, தனியாக பென்ட்ரைவில் வச்சுருக்காங்க.
இப்போ பாஜகவில் இருக்கக்கூடிய நிறைய ஆண் நிர்வாகிகளை பற்றி அவர் வந்து ஒரு விஷயம் சொல்றாரு. அதில் குறிப்பாக கேசவ விநாயகம் வந்து ஆம்பளைங்கிட்டே பேசவே மாட்டார் அப்படின்னு ஒரு விஷயத்தை வந்து சொல்றாரு. அவ்வளோ பெண்கள் வந்து அவரால் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க அந்த மாதிரியான விஷயம் சொல்லிட்டு அவருக்கு ஐநூறு கோடி ரூபாய்க்கு சொத்து சேர்த்து வச்சிருக்கிறாரு அப்படிலாம் அதெல்லாம் சொல்லியிருக்கிறாரு.
அதாவது கேசவ விநாயகம் வந்து ஒரு ஆர்எஸ்எஸ் சேர்ந்த ஒரு ஆள். இந்த கட்சியை கட்டுப்பாட்டில் வைத்துட்டு, அதாவது வந்து மோடி வாழ்கிறதுக்கு மோடி அமித்ஷாவும் வாழ்கிறதுக்கு எவ்வளோ போராட்டம் பண்ணுறாங்களோ அது மாதிரி ஆர்எஸ்எஸ் வா மோடிகிட்டேருந்து தப்பிச்சு உயிர் வாழ்கிறதுக்கு ஒரு போராட்டம் நடந்துருக்கு. அதுக்கு முன்னாடி என்னென்னா ஆர்எஸ்எஸோட கட்டுப்பாட்டில் தான் பிஜே பிஜேபின்றது ஆரம்பித்ததே ஆர்எஸ்எஸ் தான். கடைசியில் எல்லாம் வரும்போது இப்போ இது வைக்கிறாங்க, பொங்கலுக்கு பொங்கல் வைப்பாங்க. அதுக்கு போய் கரும்பு வாங்கிட்டு வந்து அடுப்பு பற்ற வச்சு பானையை வச்சு அதுக்கு அரிசியை போட்டு எல்லாம் ஒரு லேடி கோலம் கீளம்லாம் போட்டு எல்லாம் பொங்க பொங்கலோ பொங்கல்னு கத்துற நேரத்தில் ஒருத்தன் பானையை தூக்கிட்டு ஓடி போயிட்டானே. அப்படி இருக்கும். அங்கே நிற்கிறோம் காலையிலேருந்து முதல் நாள்லேருந்தே அந்த பானையை வாங்கி வச்சு அதை வச்சு வீணா வீணாலாம் போல எவனோ தூக்கிட்டு போயிட்டான்.
எல்லாம் வீணா போச்சு.
பொங்கலோ பொங்கல்னு கண்ணை மூடி கத்துற ஒரு செகண்டில் பொங்க பானையை காணான்ற மாதிரி மோடி அமித்ஷா வந்து ஆர்எஸ்எஸ் வந்து நாற்பது வருஷமாக கட்டி காசு ஒரு ஆட்சின்ற வரும்போது பானையை தூக்கிட்டு ஓடி போயிட்டாங்க.
வெண்ணெய் திரண்டு வர நேரத்து பணம் ஓடிச்சானுங்கிற மாதிரி தூக்கிட்டு போயிட்டானுங்க.
பானையை உடைக்கலை, பாதியை தின்னுட்டு மீதியை தூக்கிட்டு போயிட்டாங்க குஜராத்துக்கு.
ஓகே ஓகே
போட்டு உடைச்சாதான் அவனுக்கு யூஸ்லெஸ்ஸாக போயிருமே. அப்படி இருக்க நேரத்தில் அந்த பொங்க பானை வாங்கிட்டு வர்றதுக்கு கரும்பு வாங்கிட்டு வர்றதுக்கெல்லாம் வேலை பார்த்த ஆளில் ஒரு ஆள் தான் யார்? விநாயகர், வடக்கு விநாயகர். இந்த வடக்கு விநாயகர் என்னென்னா படிக்கடியில் படுத்திருந்தாள் இங்கே பிஜேபி ஆஃபீஸில் படுத்து ஒரு நாள் ஆட்சிக்கு வந்துடுறாங்க. ஆட்சிக்கு வந்தவொடனே திண்ணையில் படுத்தவனுக்கு திருக்குன்னு வந்துச்சான் கல்யாணம் வாங்கி. திண்ணையில் படுத்தே இருப்பான் கிராமத்தில். திடீர்னு மாப்பிள்ளை ஓடி போயிடுவான். திடீர்னு தேடி வந்து பார்த்தா அவன் நம்ம சொந்தக்கார பையன் தான், மாப்பிள்ளை முறை தான் வேணும் அந்த காலத்தில், இப்போ கிடையாது. கூட்டு போய் இவனுக்கு தாலியை கட்டி விட்டுருவாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு நிலை வந்து விநாயகத்துக்கு வந்துடுச்சு. வந்தவொடனே ஆர்எஸ்எஸில் இருக்குன்னு இப்படி அதிகாரத்தில் இருக்கும்போது அந்த அவருக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகலை, நல்ல பொண்ணாக பார்த்துட்டு இருந்தார். அப்போ ஆர்எஸ்எஸில் பல பேர் பொண்ணு தரல, பிராமணர்கள் வந்து இவனுக்கு வேலை வெட்டி கிடாமல் படிக்கடியில் படுத்திருக்கான், இவனுக்கு கொடுத்தா எப்படி ஒரு பொண்ணை காப்பாற்றுவான்னு சொல்லி விநாயகத்துக்கு பொண்ணு தரலன்ற மாதிரி தான் அவங்க சொல்கிறாங்க, நம்ம சொல்லலை. இதனாலே அவர் கல்யாணம் ஆகாமல் அறுபது ஐம்பது வயசு அறுபது வயசு ஆச்சு. ஆறு நேரத்தில் ஆட்சிக்கு வருது. இப்போ பிரைட்டாக வரும்போது இப்போ ஏன் பொண்ணு தருவான் அறுபது வயசில்? அப்படி இருக்கும்போது அதுக்கப்புறம் வேலையை ஆரம்பிக்கிறார்.
வேலையை
ஐம்பத்தஞ்சு பாவம் அவர், ஐம்பத்தஞ்சு அறுபது வயசில் தான் அவருடைய வேலையை ஆரம்பிக்கிறார். ஏன்னா அவரோட விதி தலைவிதி அந்த மாதிரி இருக்குது. முப்பது அவர் முப்பது வயசு இருக்கும்போதே பிஜேபி ஆட்சிக்கு வந்திருந்தாருன்னா இன்றைக்கி ஒரு மல்டி மில்லியனராக நல்ல ஒரு வாழ்க்கை நடந்துட்டு ஒரு மினிஸ்டராக இருந்திருப்பார். நான் அறு அறுபது வயசுல தான் பிஜேபி ஆட்சிக்கு வருதுன்ற போது அவர் என்ன பண்ண முடியும்? இது போன்று தான். அப்புறம் இந்த பெண்கள் சும்மா அவரை ஏன் போய் பார்க்குறாங்க? தப்பு இவர்கள் மேலே தானே இருக்குது. இவர்கள் போய் பார்த்தாங்கன்னா ஒரு ஒரு சிங்கம் காஞ்சு கிடக்கிற சிங்கம் படிக்கடியில் படுத்துருக்கிற சிங்கத்திட்ட போய் நீங்கள் இது பண்ணி கொடு அதை பண்ணி கொடுக்கும்போது அது மேலே விழுந்து பராண்டா தான் செய்யும் அப்படின்ற மாதிரி தான். நீங்கள் ஏன் போகிறீங்க? தெரியுது இல்லை, அது தெரிஞ்சு வேணுன்னே தான் அவங்க போகிறாங்கன்னு அர்த்தம். அவர்னால பெண்கள் பாதிச்சிட்டாங்கன்னு சொல்ல முடியாது. அவரை வந்து உணர்வை தூண்டி விடுறாங்க அப்படின்னு அப்படி சொன்னால் என்ன பண்ணுவீங்க? அப்படி வழக்கு தொடுத்தா என்ன பண்ணுவீங்க? அதனால் அவர் விநாயகத்தை வந்து நம்ம குறை சொல்ல முடியாது. ஒரு ஆன்மீகவாதி, ஐம்பது வயசுக்கு மேலே ஆச்சு, கல்யாணம் பண்ணலை, படிக்கடியிலே இருந்து தியாகம் செஞ்சு இந்த கட்சியை வளர்த்துருக்காரு. நீங்கள் அவரை போய் சுரண்டிங்க, அவரை போய் தப்பு சொன்னீங்கன்னா இவங்க ஏன் அங்கே போகிறாங்க அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. ஸோ அதனால் அவரை நம்ம குறை சொல்கிறது தப்பு.
இப்போ பாஜகவில் வந்து ஆல்ரெடி பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லிலாம் வந்து பெண்கள் நிறைய வெளியே வந்ததெல்லாம் போச்சு.
இவங்களை யாருங்க போக சொன்னா? புரியுதா உங்களுக்கு? யார் போக சொன்னாங்க? பாஜகவில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்றீங்கல்ல, நீங்கள் நீங்கள் எதுக்கு பாஜக கட்சிக்குள்ளே போகிறீங்க? கட்சி ஆஃபீஸ்க்கு எதுக்கு தனியாக போகிறீங்க? தனியாக போகலாமாங்க? போயிட்டு அப்புறம் குத்துதே குடையுதேன்னீங்கன்னா அது வந்து பெண்கள் இவர்களை தப்பு சொல்ல முடியாது. அவன் பாட்டுக்கு ஆஃபீஸ் போட்டு உட்காந்துருக்காங்க, அவனை ஏங்க நீங்கள் போய் தேடி போகிறீங்க? போயிட்டு ஐயோ அவர் இப்படி பண்ணிட்டாரு, நீ அங்கே கூப்பிட்டாரு இங்கே கூப்பிட்டாரு அப்படின்னா ஏன் அங்கே போகிறீங்க அப்படின்னு அர்த்தம் இருக்குல்ல. பாதுகாப்பான இடத்துல நீங்கள் வாழ வேண்டியதானே, பாதுகாப்பான இடத்துக்கு போக வேண்டியதானே. ஸோ அந்த மாதிரி தான் அவர்களை குற்றம் சொல்ல முடியாது. ஒரு ஒரு கூட்டம் ஒரு இடத்துல தங்கி இருக்குது, டி நகரில் ஆஃபீஸ் போட்டு தங்கியிருக்கு. அது இந்த மாதிரி செயல்கள்லாம் செய்துங்கும் போது எதுக்கு அங்கே போகிறீங்க நீங்கள்?
இப்போ கேசவ விநாயகத்துக்கிட்ட எப்படி ஐயாயிரம் கோடி ரூபாய் சொத்து சேர்ந்தது அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வி வந்து அவர் எழுப்பியிருந்தார்.
கேசவ விநாயகம் அவங்க தானே கட்சியை ஆரம்பிச்சதே, ஆர்எஸ்எஸ் தானே கட்சியை ஆரம்பிச்சது. அப்புறம் அவரோட அண்ணாமலைகிட்ட ஐயாயிரம் கோடி ஐநூறு கோடி சேருக்கும் போது கேசவ விநாயகத்தில் சேரக்கூடாதா? அப்போ நீங்கள் ஜாதி பார்க்குறீங்க. ஒரு கவுண்டர்கிட்ட ஐநூறு கோடி சம்பாதிக்கிறதுக்கு அவனுக்கு அறிவு இருக்கும்போது அறிவு சார்ந்த மக்களான பிராமண மக்கள் அவர்கள் இயற்கையிலே வந்து அறிவு ஜாஸ்தி அப்படிங்கும்போது அவர் ஐநூறு கோடி சம்பாதிக்க முடியாது அவர். அப்போ நீங்கள் அண்டர் எஸ்டிமேட் பண்ணுறீங்க இதெல்லாம் அப்படின்னு தான் பார்க்க முடியும். இப்போ இவரே ரெண்டு வருஷத்தில் வந்து எவ்வளோ சம்பாரிச்சாருன்னா இருபது வருஷமாக இருக்கிற கேசவ விநாயகம் சம்பாதிக்கிறதுல என்ன ஆச்சரியம் இருக்குது? ஆச்சரியம் இருக்காது. அது வந்து நீங்கள் வந்து ஜாதி ரீதியாக வந்து பிராமணர்களை தாழ்த்தக்கூடிய ஒரு நிலையில் நீங்கள் கேள்வி கேட்குறீங்க அப்படின்னு தான் நான் பார்க்கணும்.
அவர் ஆனால் கேட்கும் போதே ஐயாயிரம் கோடி அப்போவே அவர் சம்பாதிச்சுக்கிறாரு, இன்னுமே கூட அவருக்கு எந்த ஒரு பொறுப்பும் தரப்படலை, அவங்கெல்லாம் பின்னாடியே வச்சு நிறைய வேலை வாங்கிக்கிட்டு இருக்காங்க, இந்த மாதிரியான கட்ட பஞ்சாயத்து பண்ணி அந்த
ஏங்க இப்போ வேலையே இல்லாமல் ஐநூறு கோடி ஒருத்தர் சம்பாதிக்கிறான் அப்படின்னா பதவி கொடுத்தா என்னங்க ஆகும்? அதனால் கட்சி தலைமை கொடுக்காம இருக்கலாம்.
தலைமை கொடுத்தா தலைமை பொறுப்பு வந்துடும், இந்த வேலையெல்லாம் செய்ய முடியாதுன்ற மாதிரி.
ஆமாம், இப்போ நாலு பேரை பார்க்கணும், ஃபோன் பண்ணணும், இது பண்ணணும், அந்த வேலை பார்க்க முடியாது. இதுனா கலெக்ஷன் வேலையை மட்டும் பார்க்கலான்ற மாதிரி கூட நினச்சிருக்கலாம்.
உங்களுடைய நேரத்திற்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி சார்.